யாழில் இளைஞன் நீரில் மூழ்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகிய நிலையில் அந்த செய்தியை அறிந்து கொண்ட குறித்த இளைஞனின் காதலி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான செய்திகள் இன்றைய தினம் காலை வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்தது, இதன் பின்னணி என்ன, இவை தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பகுதியிலே குளம் ஒன்றிலிருந்து இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் நண்பர்களுடன் நீராடச் சென்ற குறித்த இளைஞன் சுட்டிபுரம் அம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கின்ற குளத்திலே நீராடி இருக்கின்றார். நண்பர்களுடன் அவர் இவ்வாறு நீராடி கொண்டிருந்த நிலையில் தான் அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக அவர் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக குறித்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் அந்த இளைஞனின் சடலம் மீதான பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தது. அதாவது இவ்வாறு ஒரு இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. இவ்வாறு உயிரிழந்த இளைஞன் கொடிகாமம் தவசிகுளம் பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞன் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான நிலையில் தான் இந்த செய்தியை அறிந்து கொண்ட குறித்த இளைஞனின் காதலி உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிரிசுவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த 18 வயதுடைய பெண் தனது வீட்டில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்ணின் சடலம் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் உயிரிழந்த இளைஞனின் உறவினர்கள் கொடிகாமம் போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விடயமா என்கின்ற கோணத்தில் அவர்கள் முறைப்பாட்டை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு காரணமாக அவர்கள் சொல்லுகின்ற விடயம், அந்த இளைஞனை நண்பர்கள் தொலைபேசி மூலமாக அழைத்து அங்கு வரவழைத்து குளிக்க வைத்திருக்கிறார்கள். எனவே இதன் பின்னணியில் சதி இருக்கின்றது என்கின்ற சந்தேகத்திலே இவ்வாறு முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை அந்த இளைஞன் தொடர்பாக இன்னும் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறித்த இளைஞன் நண்பர்களுடன் இவ்வாறு நீராடி கொண்டிருந்த போது தாமரை பூ பறிப்பதற்காக சென்ற நிலையில், அதாவது ஆழத்திற்கு சென்ற நிலையிலே அவர் நீரில் மூழ்கியதாகவும் ஒரு செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் போலீஸ் விசாரணைகளுக்கு பின்னரே உண்மையான விடயங்கள் தெரிய வரும். இந்த நிலையில்தான் குறித்த பெண் தொடர்பாக தற்பொழுது அதிக அளவிலே பேசப்படுகின்றது. இன்று பலர் காதலிக்கின்றார்கள். காதலனையோ காதலியோ ஏமாற்றிவிட்டு வசதியான வாழ்க்கை கிடைக்கின்ற போது அல்லது வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்கின்ற போது சென்று விடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது காதலுக்காக உண்மையாக இந்த பெண் உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த காதல் எவ்வளவு உண்மையானது என்கின்ற அடிப்படையில் பலர் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி பார்த்தால் காதலன் உயிரிழந்து விட்டார் என்பதற்காக காதலி உயிரிழந்தால் மட்டும்தான் அது உண்மையான காதலா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. அதனை தாண்டி உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது சரியா என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. இது தொடர்பாக பலர் தற்போது பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே உயிரை மாய்த்துக் கொள்வது என்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காதலன் உயிரிழந்தாலோ, கணவன் உயிரிழந்தாலோ, மனைவி உயிரிழந்தாலோ, ஒரு காதலி உயிரிழந்தாலோ ஒரு உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது ஏற்க முடியாது.
தொடர்ச்சியாக வாழ வேண்டும், அனைத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்தை பலரும் கூறி வருகின்றார்கள். எனவே உண்மையான காதல் என்றால் ஒரு இறந்தால் மற்றவர் இறக்க வேண்டும் என்றெல்லாம் எந்தவித அவசியமும் இல்லை. அது ஒரு தவறான கட்டமைப்பை இந்த பிம்பத்தில் உருவாக்குகின்றது என்கின்ற கருத்தையும் பலர் கூறி வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.